வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் இரவு பழனிசாமி. நம்ம சிவில் சர்வீசஸ் எக்ஸாமில் 2023-24 கேட்கப்பட்ட இன்டர்வியூ கேள்விகள், நேர்முக தேர்வில் உள்ள கேள்விகள் நம்ம பார்க்குறோம். இப்போ ஒரு ஆரம்பித்து ஒரு 1 வீக் ஆகிடுச்சு. ஸோ நம்ம பார்க்கலாம் இன்றைக்கி இந்த யார் போர்டு, என்ன மெம்பர் பார்க்கலாம். போர்டு வந்து லெஃப்டினன்ட் ஜெனரல் ராஜ் சுக்லா அவர்கள். அதே மாதிரி ஸ்டேட் வந்து ராஜஸ்தான். இன்டர்வியூ டேட் வந்து 3/1/2024. இவங்களுடைய டீட்டெயில் அப்ளிகேஷன் ஃபார்மோட கீவேர்ட்ஸ் வந்து NCC, swimming, dancing, Kathak and cooking, இந்த டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்தராக வந்து சேர்பர்சன் வந்து ஓப்பனிங் என்ன மாதிரி கேள்வி கேட்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி, you seem to be a good student in political science or be a student of good political science. Should I consider this as your passion? So கண்டிப்பாக political science student, political science அவங்க ஆப்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக அந்த ஒரு கேள்வி வரும். And why a bias in favour of sciences as compared to humanities? In fact இது காலங்காலமாக இருக்குதான். சயின்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து அப்பர் ஹேண்டாக இருக்கிறதும், arts students and humanity student down ஆக்கிறது ரொம்ப common. So it's a very common question. And don't we need arts and sciences both for holistic development? கண்டிப்பாக அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ரெண்டுமே வந்து ஒரு முழுமையான மனுஷனுடைய வளர்ச்சிக்கு தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி. அப்புறம் comment on notion of decline of American hegemony and subsequent rise of China. அவங்க பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட். ஸோ இது வந்து பொருளாதார ரீதியாக மொத்தத்தில் வந்து அமெரிக்கா டவுன் ஆகிறது, அதே மாதிரி சைனா வந்து வளர்ச்சி, இதை பற்றியும் அவங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு சேர்மன். அதோடைய ஃபாலோ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, tell us how America manages to outshine even those areas where it is not the pioneer. இது ஒரு அருமையான ஒரு கேள்வி. இன்ஃபேக்ட் அமெரிக்கா அதில் வந்து பெரிய ஆளாக இல்லைன்னா கூட எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி. So then explain how technological might of China is giving its advantage. It's an advantage. So definitely technology is like mind blowing technology, China is having and innovation. So அதனால் இந்த கேள்வி. And we are living in unipolar or bipolar world. So டெஃபினட்டாக இது வந்து யூனிபோலார் அமெரிக்கா மட்டும் இருக்குதா, இல்லை பைப்போலார் ஏற்கனவே இருந்த மாதிரி வந்து கோல்டு வாரில் இருந்த மாதிரி ரெண்டு விதமான இரு துருவங்கள் இருக்குதாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கேள்வி. Excellent question. அதை ஃபாலோ அப்லேயே நிறைய கேள்வி அடுத்து ஃபர்தராக வந்து பாருங்கள். Don't you feel global south leaning towards China gives an advantage in being in a rising power? So டெஃபினட்டாக வந்து இது பார்த்தீங்கன்னா it's like நிறைய கண்ட்ரீஸ் வந்து டுவர்ட்ஸ் வந்து சைனா வந்து போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறதான் question. So can we have two Asian tigers cohabitating or one will rise over the other? So it's like cohabitating ரெண்டு ஏசியன் டைகர்னால் ரெண்டு பேர். So that is China and India. So அதை பற்றி கேட்குறாங்க. அடுத்து வந்து next question, what makes you think India will be a resist Resistant and sturdy tiger, tell us and what has to offer. So India பற்றி, இந்தியாவோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. And it's like resistant sturdy tiger. So it's quite interesting question. So பார்க்கலாம், அடுத்த மெம்பர் என்ன கேட்குறாங்கன்னு பார்ப்போம். First member. So அதோட ஃபாலோ அப் பார்த்தீங்களா? ஸோ ஃபஸ்ட் மெம்பர் கேள்வி, so do you like Chinese food? So quite interesting. அதுக்கப்புறம் it's a ஃபேமஸான மூவி, இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த movie. So have you watched 12th Fail? It's a quite, I don't know எவ்வளோ பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னு தெரில, பாருங்கள். ஹிந்தி ஃபிலிம், பட்டு தமிழ் வந்திருக்கான்னு தெரில. You really one should watch. Then what you think we need a generalist or specialist in governance? Counter questions and in my response. So it's like இப்போ ஜென்ரலிஸ்ட் அப்படின்னா IAS இருக்குது, சரிங்களா? மற்றபடி இப்போ வந்து ஸ்பெஷலிஸ்ட்னா இன்ஜினியரு, அதே மாதிரி ஹியூமானிட்டி, இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் ஸ்பெஷலிஸ்ட் இருப்பாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படி கேள்வி. ஒவ்வொரு கேள்விக்கும் அந்த அம்மா பதில் சொல்ல சொல்ல அதனுடைய கவுண்டர் கொஸ்டின் நிறைய இருந்திருக்கு. ஸோ அதற்கப்புறம் வந்து then comment on need of delimitation of constituencies. இப்போ கான்ஸ்டியூன்சிஸ் வந்து வரையறை பண்ணுறாங்க இல்லையா, அந்த வரையறையை பற்றி அவங்க டீட்டெயிலாக கேட்டிருக்காங்க. ஏன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறனால, ரைட்டா? மெம்பர் 2 கேள்வி பார்த்தீங்கன்னா, Rajasthan increase the districts, was there any delimitation exercise or if it would have happen, tell us about advantage of it. இப்போ நிறைய டிஸ்ட்ரிக்ட் டிவைட் பண்ணிட்டாங்க இல்லையா, அதனால் இது டீலிமிட்டேஷனில் பண்ணதா இல்லை இது டெவலப்மெண்ட்டுக்கா அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஏன்னா அவங்களுடைய ஸ்டேட்டை பற்றி டீட்டெயில் கேட்டிருக்காங்க. And what you think delimitation is done for administrative convenience or there are any other reasons? So administrative கன்வீனியன்ஸாக இருக்கலாம் அல்லது பொலிட்டிக்கல் கன்வீனியன்ஸ், எதுவானாலும் இருக்கலாம். பட் என்ன கன்வீனியன்ஸ்க்காக வந்து இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட் பிரிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி, அதை டீலிமிட்டேஷனும் கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி இந்த கொஸ்டின்ஸ். ஓகே, அதோட ஃபாலோ அப் பார்த்தீங்கன்னா இந்த மெம்பர் கேட்ட வந்து, do you think role of governor is essential? So what is the extent his constitutional immunity? So கவர்னருடைய பதவி வேணுமா வேண்டாம் மாதிரி question. Have you heard of Henry Kissinger and what was his role in Indo Pak war? So it's ஏன்னா ரீசெண்டாக இறந்து போயிட்டார் இல்லையா, அதனால் I think this question has come. Definitely நம்ம வந்து இப்போ கரண்ட்டாக வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிக்க ஸ்டூடெண்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம பார்த்துட்டு இருந்தால் இந்த மாதிரி கேள்வி கண்டிப்பாக வரும். நிச்சயம் ப்ரிப்பேர் பண்ணி கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். மெம்பர் 3 வந்து, have you heard of GNCTD Act? இது வந்து நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரியோட இது பற்றி ஒரு act. Tell us about the controversial provision and it's a good move for central government or share your opinion. ஏன்னா இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி வந்து நேஷனல் கேபிட்டல் டெரிட்டரி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு இது, அந்த கவர்னன்ஸ், அந்த கவர்னருக்குள்ள பதவி, அவருடைய பவர், அதிகாரம் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது. அதனால் இவங்க எப்படி அதை பற்றி பார்க்குறாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆப் கவர்மெண்ட்டுக்கும் கவர்னருக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்தது. So that's relevant question. அப்புறம் கோஆப்ரேட்டிவ் வெர்சஸ் காம்படிட்டிவ் ஃபெடரலிசம். இப்போ நம்ம கோஆப்ரேட்டிவ் ஃபெடரலிசம்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அது மாதிரி cooperative federalism and competitive federalism purely on political science question is a data debate on Indian politics. Tell me a few instance of both and India is leaning to, நம்ம எந்த பக்கம் நம்ம போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி, எந்த சைடு போகிறோம் அப்படிங்கிறது அடுத்த கொஸ்டின். அடுத்து a brief discussion about G20 members picked up the topic from your response. இந்த மெம்பர்னா இப்போ நம்ம இவங்க பேச பேச இதுதான் நம்ம வந்து இன்டர்வியூ லீடு பண்ணது. அப்படி இப்போ நம்ம நல்லா ஆன்சர் பண்ணோம், நம்ம சூப்பராக ஆன்சர் பண்ணோம்னா, நம்ம லீடு பண்ணி ஆன்சர் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு தெரிஞ்ச ஏரியாவிலே லீட் ஆகிட்டு இருக்கும். அதனால் you have to lead the interview அப்படின்னு நம்ம எப்பவுமே சொல்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி தான். நீங்கள் சொல்கிற ஆன்சர், அந்த ஆன்சரை பேஸ் பண்ணி உங்களுக்கு நெக்ஸ்ட் ஃபர்தர் கொஸ்டின், சப் கொஸ்டின்ஸ்லாம் வரும். அந்த மாதிரி இந்த மாதிரி போயிருக்கு. அண்ட் the member 4, இவங்க last member. So there are many rape cases happening in India. National Crime Record Bureau report, that is like NCRB report, also talks about it. So what is your take? Is government is not taking enough measures in this issue? So definitely இது ஒரு பொலிட்டிக்கல் இல்லை, இது ஒரு காமனான ஒரு கொஸ்டின். அப்புறம் National Commission on Women, that is NCW, is also a toothless body. So what is government is doing? So இது அடுத்த கேள்வி. அதே மாதிரி there is a fund called Nirbhaya fund. நமக்கு எல்லாரும் தெரியும் நிர்பயா அந்த கேஸு, அதை ஃபாலோ பண்ணி Nirbhaya fund. Please tell us the schemes and projects under it. So என்னென்ன ஸ்கீம் இருக்குது, என்னென்ன இதெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்தர் இதுக்கப்புறம் நம்ம டீட்டெயில் உங்களுடைய ஃபீட்பேக்கில் இதுதான் இந்த கொஸ்டின் தான் நமக்கு கிடச்சிது. So we hope this is useful and இவங்க குவைட்லாம் குட்டாக ஆன்சர் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறோம். பார்க்கலாம். இதே மாதிரி இன்னொரு ஸ்டூடெண்ட்டை கேள்வியோட நம்ம வந்து மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி. Thank you very much.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.